வணக்கம் அன்பு சொந்தங்களே. சாதாரணமாக நாங்கள் பாவிக்கக்கூடிய கடதாசியிலே செய்யப்பட்ட குவளை, இதை நாங்கள் குளிர்பானம் அருந்தவும் பாவிக்கின்றோம். தேநீர், கோப்பி போன்ற சூடான பானங்களை அருந்துவதற்கும் பாவிக்கின்றோம். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், பிரித்தானியாவின் பர்மிங்ஹாம் நகரில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக ஆய்வின் பிரகாரம் நாம் அருந்துகின்ற அத்தனை பானங்களிலும், அது குளிர்பானமாக இருக்கட்டும் அல்லது கோப்பி, தேநீர் போன்ற சூடான பானங்களாக இருக்கட்டும், அனைவற்றிலுமே குறிப்பிட்ட அளவு microplast என்று சொல்லப்படுகின்ற நுண்ணெகிழிகள் கலந்திருக்கின்றன என்கின்ற அதிர்ச்சி தகவல் ஆய்வின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக அல்லது மேலதிகமாக இவ்வாறான கடதாசியிலே செய்யப்பட்ட குவளைகளை நாங்கள் பாவிக்கின்ற பொழுது இந்த குவளையின் உள்பக்கத்திலே பூசப்பட்டிருக்கக்கூடிய பூச்சுக்கள் மூலம் இன்னும் அதிகமாக இந்த நுண்ணெகிழிகள் எங்களுடைய உடம்பிலே சேருகின்றன என்று சொல்லுகின்றார்கள். இந்த இவ்வாறான குவளைகளிலே நாங்கள் சூடான கோப்பி, தேநீர் போன்றவற்றை அருந்துகின்ற பொழுது அந்த சூட்டின் காரணமாக இந்த குவளைகளின் உள்பக்கத்திலே பூசப்பட்டிருக்கக்கூடிய பூச்சு என்பது இளகி அதில் இருக்கக்கூடிய நுண்ணெகிழிகள் பானத்தோடு கலந்து எங்களோட உடம்பிலே சேருகின்றன, உடம்புக்கு தீங்கு விளைவிக்கின்றன என்று சொல்லுகின்றார்கள். சரி, அப்படியானால் எதைத்தான் நாங்கள் பாவிப்பது என்று நீங்கள் கேட்கலாம். எனக்கும் அதே கேள்விதான் இருக்கிறது. மீண்டும் சந்திக்கலாம்.